வணக்கம். ஒரு நல்ல செய்தி, நாம் ரொம்ப வெகு காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த செய்தி. நம்ம கலைஞானி கமல்ஹாசன் சென்னை வந்துட்டார். வந்து அநேகமாக இந்த வீடியோ உங்கள்கிட்ட கையில் கிடைக்கும்போது அவர் சென்னையில் இருப்பார். நாளைக்கு தான் வர்ற மாதிரி இருந்தது, நம்ம தெரில, இன்றைக்கி முன்னதாகவே ஒரு நாள் முன்னதாகவே வந்துட்டார். அதனால் அவர் வந்த பிறகு தான் மற்ற வேலைகள்லாம் வேக வேகமாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போவே ஆர்கேஎஃப்பில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு மற்ற எல்லாருமே வந்து கூடிட்டாங்க. கூடிட்டு அவங்கவுங்க வேலைகள் என்னென்ன கொடுக்கப்பட்டிருந்த வேலைகள் என்னவோ அதையெல்லாம் அவங்க பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன, தக் லைஃப் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதாவது 4ஆம் தேதி, ஜூன் 4ஆம் தேதி வெளிநாடுகள்லேயும் மற்ற இடங்கள்லேயும் ரிலீஸ் ஆகுது. 5ஆம் தேதி தான் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகுது. அதனுடைய ப்ரொமோக்கள் வந்து வேகமாக போய்கிட்டு இருக்குது. பல்வேறு முனைகளில் பிரமாதமாக பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி எல்லாருமே சிறப்பாக பேசுகிறாங்க. யாருமே அதை குறைபட பேசுகிறதில்ல, நல்லா சிறப்பாகவே பேசுகிறாங்க. ஏன்னா மணிரத்னமும் கமல்ஹாசனும் சேர்ந்து பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதனுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்? அது உலக அளவில் இருக்கும் இல்லையா? அது இருக்குது. சரி, இப்போது 5ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மற்ற வேலைகள்லாம் ஆரம்பிக்கும். என்ன வேலைகள் அப்படின்னு சொன்னால், இப்போ அன்பறிவு மாஸ்டர்ஸ், இந்த அன்பறிவு மாஸ்டர்ஸுடைய கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே பக்காவாக ரெடி, பைண்டட் வால்யூம் அப்படியே இருக்குது. அப்படி எந்த பக்கம் திருப்பினாலும் எந்த சீன் வேணும்னாலும் பார்த்துக்கலாம், அப்படி பக்காவாக இருக்குது. அதில் இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் இத்தனை மாதம் 6 மாதமும் இந்த அப்புறம் பின்னாடி ஒரு மாதமும் அங்கே என்ன பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னு சில பேர் கேள்விகள்லாம் கேட்டாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நான் ஏற்கனவே சூசகமாக பதில் சொல்லியிருக்கேன். அங்கே பல இடங்களில் பார்த்தாங்க, பல இடங்களில் போய் படப்பிடிப்புக்கு ஏற்ற இடமா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தேர்வு பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தாங்கங்கிறத நம்ம அப்போவே சொல்லியிருக்கோம், அப்போவே நான் பகிர்ந்திருக்கேன். இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்கள்னு இருக்குது. ஃபைட் காட்சி, மற்ற சீனு, சேசிங், இதுக்கெல்லாம் எந்தெந்த இடங்களில் ஷூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கமல் ஒரு தீர்மானம், ஒரு முடிவு பண்ணி அதுக்கான வரைபடமெல்லாம் போட்டு வச்சு கையில் கரெக்டாக வச்சுருக்காரு. இப்போ அந்தந்த இடங்களில் பெர்மிஷன் வாங்குறது தான் பெரும்பாடாக இருக்குது அமெரிக்காவில். ஏன்னா இப்போ இந்த ட்ரம்ப்பு வந்த பிறகு எல்லா விஷயத்துலையுமே இந்தியர்கள் மட்டுமல்ல, மற்ற உலகளவில் எல்லாருமே பாதிக்கப்படுகிறார்கள். தான் எடுத்த முடிவு இதுதான் சரி அப்படிங்கிறதுனால பலவிதமான நெருக்கடிகள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, டேக்ஸுகள்லாம் ஏற்றுக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு நெருக்கடியில் வந்து நம்ம இந்த அன்பறிவு படமும் சிக்கிருமோங்கிற ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இவங்க போட்டிருக்க இடமெல்லாம் இருக்கு பாருங்கள், இது வரைக்கும் யாரும் படமாக்கப்படாத ஏரியாக்கள், சினிமாக்காரன் கேமரா அந்த இடத்துல வச்சதே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களை தான் உலகநாயகன் கமல்ஹாசனும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அன்பறிவு மாஸ்டர்கள்ட்டையும் சொன்னாங்க. அங்கே சில காட்சிகள் வந்து படமாக்கப்பட்டன என்பதை போன வீடியோவிலே சொன்னேன். அந்த பதிவு பண்ண காட்சிகள் இவருக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இதைப்படி ஒரிஜினலாக இங்கேயே எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் மனசில் வச்சிட்ருக்காரு. இப்போ இங்கே வந்தவொன்னே அது ஒரு டிஸ்கஷன் போகும். அந்த டிஸ்கஷன் போன பிறகு தக் லைஃப் ரிலீஸ் ஆன பிறகு தான் மற்ற படங்களுடைய படப்பிடிப்பு மற்றதெல்லாம் தொடங்கும். இது இந்தியன் 3யை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அது வந்து இப்போ ஏற்கனவே சொன்னதில் இப்போ படமாக்கப்பட வேண்டிய காட்சிகள்ங்கிறது ரொம்ப சிறுசு தான், இப்போ ரொம்ப குறைஞ்சி வந்துருச்சு. இது பார்த்தா இது ஷூட் பண்ணால் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு சங்கரும் வந்துட்டார், உலகநாயகன் கமல்ஹாசனும் வந்துட்டாங்க. சங்கர் தான் என்னென்ன காட்சிகளை சுருக்கி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத உலகநாயகனுக்கு தொலைபேசி வழியாக பேசிட்டார். அவரும் அதை சரி ஓகே அதே மாதிரி பண்ணிக்கலாம், எந்த விதமான ஏமாற்றத்துக்கும் எந்த விதமான தாமதத்துக்கும் இனிமேல் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சங்கர்கிட்ட திட்டவட்டமாக சொல்லிட்டார். ஆகவே அந்த இந்தியன் 3யை பற்றி யாருக்குமே பயம் இல்லைங்க. அதனுடைய முழு பொறுப்பையும் வந்து ரெட் ஜெயிண்ட் செண்பகமூர்த்தி எடுத்துக்கிட்டார். பொதுவாக அந்த செண்பகமூர்த்தி எதை எடுத்தாலும் சரி அதை சக்ஸஸ் பண்ணாமல் விட மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரான ஆள். அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் வந்து தன்னுடைய நிறுவனத்தில் வந்து செண்பகமூர்த்தியை ஒரு முக்கியமான தன்னுடைய உடன்பிறப்பாக வச்சு கருதி அவருக்கு எல்லா விதமான மரியாதை எல்லாமே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இல்லை என்னங்க, நான் இப்போ கேள்விப்பட்டேன், என்ன செண்பகமூர்த்தி கல்யாணமே ஆகலையா? இல்லை ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவர்கிட்ட எங்கள் ஊருக்காரர் தான், மதுரைக்கு பக்கத்தில் ஊருக்காரர் தான் அவர், அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு பார்க்குறேன். காலாகாலத்தில் ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க, எதுக்குங்க இப்படி பிரம்மச்சாரியாக இருக்கீங்கன்னு சொல்லலாம்னு பார்க்குறேன். இல்லை என்கிட்ட தகவல் சொன்னவங்க இல்லை இல்லை அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, யாரோ அவங்கள்ட்ட தவறாக சொல்லிட்டாங்கன்னு யாராவது என் காதில் சொன்னால் அது ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிடுவேன். சரி, அடுத்து இப்போ இந்த படங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இவ்வளவு தான். தக் லைஃப் ரிலீஸ் ஆன பிறகு தான் மற்ற வேலைகள் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஆகவே அன்பறிவு படங்கள், அன்பறிவு படத்துக்குன்னு தலைப்பு, இது இந்த நடிகர்கள் யார் யார், நடிகைகள் யார் யார், எந்தெந்த கேரக்டர் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுற வேலைகள் தான் இனிமே நடக்கும். இப்போ வேகமாக நடக்கும். அந்த ஜூன் 5ஆம் தேதி இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் இந்த ஆட்கள் எந்த கேரக்டர்களுக்கு யார் யார் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இதை இப்போ தான் கமல் சார் வந்திருக்காரு, அவர் வந்து முடிவு பண்ணுவார். ஆகவே அது இந்த தடவை முடிஞ்சிடும். பக்காவாக அன்பறிவனுடைய படம் டைட்டிலோட ரெடியாக இருக்கும். கேரக்டர் ஆர்டிஸ்ட் யார் யாருங்கிறதையும் கரெக்டாக வச்சுருவாங்க. ஆக அதை பற்றி கவலையே இல்லை. இனிமே நமக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கும் தகவல்கள் நிறையா வரும். ஏன்னா உலகநாயகன் வந்துட்டார்ல. இப்போ இந்த உலகநாயகன் வந்துக்கிட்டு இருக்க நேரம் பார்த்து பாருங்கள். இன்றைக்கி சட்டசபையில் ஒரு முக்கியமான தீர்மானம், வரலாற்று தீர்மானம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. புதுசாக கமிட்டி போட்டிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கமிட்டி போட்டாங்க. ராஜமன்னார் தலைமையில் கமிட்டி போட்டார், கலைஞர் போட்டார். இப்போ அவருடைய புத்திரன், அவருடைய மகன் இப்போ கமிட்டி போடுறாரு. இது வந்து இந்திய அளவில் வந்து மிகவும் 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 ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தீர்மானமாக இருக்குது. என்ன செய்ய போகிறாங்க, இது மத்திய அரசனுடைய ரியாக்ஷன் என்ன, இது எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அவங்க, இல்லை இவங்க எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க, அவங்க இன்னும் மிரட்டுவாங்களா? கையில் அதிகாரம் இருக்குல்ல, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு இடி டிபார்ட்மெண்ட்டை விட்டு விரட்டி ரைடு அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டி இதெல்லாம் பார்க்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு அவங்கவுங்க வந்திருப்பாங்க. ஏன்னா அந்த கட்டத்தில் தான் இப்போ இருக்குது. ஆனால் அவங்க கூட்டு சேர்ந்தது சரியில்லாத கூட்டாக போச்சு. எல்லாருமே சொல்கிறாங்க. எடப்பாடி வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னே தெரியும், செத்தாலும் நாங்கள் இங்கே கூட்டு சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டு இருந்தார். அதே மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க, நாங்கள் தோத்ததுக்கே காரணம் அதாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யார் என்ன சொல்லி மிரட்டினாங்கன்னு தெரியல. ஒரே நாள் நைட்டு போனார், திரைமறைவில் என்ன நடந்ததுன்னு தெரியல. சரணம் கச்சாமின்னு பாடிட்டு இப்போ கூட்டணி அமைச்சிட்டாரு. ரைட்டு, அதை விட்டுருங்க. இப்போ கமல்ஹாசன் வந்து இந்த தீர்மானம் சம்பந்தமாக ஒரு தன்னுடைய கருத்தை அறிக்கை வாயிலாக இப்போ அறிக்கை தயார் பண்ணிட்டு இருக்காதாக எனக்கு காதில் வந்தது. ஃப்ளைட்டில் வரும்போதே அந்த அறிக்கையை நான் எழுதிட்டு வந்துடுறேன், வந்தவொடனே இங்கே ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சார் சொன்னதாக எனக்கு சொன்னாங்க. அதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அடுத்து இந்த சகலகலா வல்லவன் ஒரு படத்தில் இளமை இதோ இதோ அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு, தூக்கல் பாட்டு அது, தூள் பாட்டு அது. வருஷப்பிறப்பு அன்னைக்கு, ஆங்கில வருஷ புத்தாண்டு அன்னைக்கு அந்த பாட்டு தான் எல்லா டிவிலையும் ஓடும், வானொலியிலும் எல்லாத்துலேயுமே அதுதான் பாடும். அந்த பாட்டை நம்ம குட் பேட் அக்லியில் யூஸ் பண்ணிட்டாங்க. அதை எப்படி, அது ஒரு ஜாலியான பாட்டு, அந்த ஜாலியான பாட்டை ஒரு ஃபைட் காட்சிக்கு சேர்த்துட்டாங்க. அது யார் இசையமைச்சதுன்னா இளையராஜா இசையமைத்தது. மற்ற ரெண்டு பாடல்களில் ஒரு பாடல் இளையராஜா தான், இன்னொருத்தர் வந்து வேற ஒருத்தர் இசையமைச்சது. ஒத்த ரூபா தாரேன் உப்புமா காபி தாரேங்கிறது நம்ம இளையராஜா தான். ஆக ரெண்டு படத்துக்கு காசு ராயல்ட்டி நோட்டீஸ் விட்டுருக்காராம். கங்கை அமரனுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி, என்ன அமர் அண்ணன் வந்து இப்போ நோட்டீஸ் விட்டுருக்காராமே இந்த குட் பேட் அக்லிக்கு அப்படின்னு. அண்ணன் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி இன்னொரு படத்தில் அனுமதி இல்லாமல் ஒரு பாட்டை அவங்க சேர்த்துருந்தாங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனியிலேருந்து நோட்டீஸ் வந்துடும். ராஜா சொல்லித்தான் வரணும்னு இல்லை. இதில் இப்போ நான்லாம் மியூசிக்கும் போடுறதில்ல, பாட்டும் எழுதுறதில்ல. இப்போ அந்த மாதிரி ஒளிபரப்பப்பட்ட பாட்டில் நான் எழுதின பாட்டு இருந்தால் எனக்கும் ராயல்ட்டி வரும். எப்படி நான் சும்மா இருந்தே சம்பாதிக்கிறேன் பாருங்க அப்படின்னு வேடிக்கையாக சொன்னார். ஆக இது அன்றாடம் சாதாரணமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை முக்கியத்துவம் கொடுத்து ராஜாவை மட்டம் தட்டணும்னா அந்த மாதிரி எது சொன்னோமோ அந்த மாதிரி ஒரு கோணத்தில் செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்து கமல்ஹாசன் நடித்த படம் தெரியும் உங்களுக்கு, சகலகலான்னு ஒரு படம். அதில் ஒரு இடத்துல என்ன அவர் ஆடி பாடி வரும்போது மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய படம் இருக்கும். அந்த எம்ஜிஆர் படத்துக்கு பின்னாடி இவர் முன்னாடி ஒரு சீன் எடுத்து பாபு டைரக்ட் இது கேமரா பண்ணி இது பண்ணியிருப்பார். அது தியேட்டரில் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுக்கு மக்கள் திலகமும் கமலும் ரெண்டு பேரும் சேர்றதுங்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. ரெண்டு பேருமே இவர் பிள்ளை மாதிரி அவர் அப்பா மாதிரி அப்படி பாசத்தோடு வளர்ந்தவர்கள். அதனால் எந்த விதமான இதுவும் கிடையாது. ரொம்ப வரவே பிரமாதமாக இருந்தது. இதை பார்த்த நம்ம இவர் ஏவிஎம் சரவணன் தயாரிப்பாளர் என்ன பண்ணாருன்னா, இதே மாதிரி ஒரு சீனை ரஜினிக்கும் வைக்கணும் அப்படின்னு நினச்சார். ரஜினி அவர் ஒரு படத்தில் அவங்களுடைய ஏவிஎம் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சீனில் வந்து பின்னால் அந்த எம்ஜிஆருடைய படம், பெரிய படம் இருந்தது. இதை பார்த்த உடனே ரஜினி, இல்லை அந்த படத்தை எடுத்துருங்க, அது இருந்தால் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே தகவல் வந்து சரவணன் சாருக்கு போகுது, இந்த மாதிரி எம்ஜிஆர் படம் இருந்தால் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு ரஜினி சார் சொல்கிறாரு, என்ன பண்ண அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி பதறி போய் சரவணன் சார் பதறி போய் ஸ்டூடியோவுக்கு வர்றாரு. என்ன ரஜினி, என்ன அது அப்படி ஒன்று? சார், அவர் என்னை விட பெரிய ஆள், அவருடைய படத்துக்கு முன்னாடி நான் ஆடி அவருடைய புகழில் தான் நான் புகழ் அடைகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காட்சி மூலம் வரவும் அதை நான் ஏற்றுக்க முடியாது. எனக்குன்னு தனி செல்வாக்கு இருக்குது சார், எனக்குன்னு என்னால் முடியும். அப்படி இருக்கும்போது நான் ஏன் ஒரு புகழ்பெற்ற ஒருத்தருடைய புகழில் நான் வந்து குளிர் காயணும்? வேண்டாம், எடுத்துருங்க அப்படி எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. இந்த மாதிரி நாங்கள் கமல் சார் படத்தில் வச்சோம், ரொம்ப பிரமாதமாக இருந்தது, வரவேற்பு பிரமாதமாக இருந்தது ரஜினி அப்படின்னு சொன்னால், இல்லை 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 அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி விடாப்படியாக இருந்து எம்ஜிஆர் படத்தை எடுக்க வச்சுட்டாரு. அப்போ ரஜினிக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு நல்லுறவு இல்லாத நேரம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
இந்த இதில் இதே படத்தில் ரஜினிக்கு வில்லனாக நடிக்கணும், யாரை போடலாம் அப்படின்னு ஏவிஎம் சரவணன் எல்லாம் மற்றவங்களாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ கராத்தே மணியை கூப்பிட்டு இந்த மாதிரி நீ ரஜினிக்கு வில்லனாக நடிக்கணும் அப்படின்னது கராத்தே மணி மாட்டேன்ட்டார். ஏன்னா அவருக்கும் ரஜினிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனை வேறு அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா கராத்தே மணி எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ முரட்டுத்தனமான ஆளுங்கிறது இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்களுக்கு தெரியும். அவர் அப்படிப்பட்ட ஆள், நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கராத்தே மணி விலகிட்டார். இப்போ யாரை போடுறது? சரி, வேறு வழி இல்லை, ஜெய்சங்கரை கேட்போம் அப்படின்னு சொல்லி ஜெய்சங்கருக்கு சரவணன் சார் ஃபோன் போடுறாரு. ஜெய், கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வந்து போக முடியுமா சார்? அதுக்கு என்ன சார், வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லி அவர் புறப்பட்டு வந்துட்டார். புறப்பட்டு வந்த உடனே சரவணன் சாரை சந்திக்கிறாரு. எல்லாம் மற்ற ஆட்கள், அவங்க சரவணன் சாருடைய அண்ணன், தம்பி இவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ நான் எதுக்கு உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு தெரியுமா ஜெய் அப்படின்னு கேட்டவுடனே ஜெய்சங்கர் வந்து அவர் பையில் பாக்கெட்டில் இருந்து ஒரு பேப்பரை எடுத்தார். பேப்பரில் எழுதியிருக்கிறாரு, மேட்ரு எழுதியிருக்கிறாரு, இந்தாங்க அப்படின்னு கொடுத்தாரு. அதை வாங்கி சரவணன் பிரித்து பார்க்குறாரு. அதாவது கராத்தேமணிக்கும் ஏவிஎம் நிறுவனத்துக்கும் கராத்தேமணிக்கும் இது ரஜினிகாந்துக்கும் ஏதோ பிரச்சனை. அந்த பிரச்சனையினால் அவர் ஏவிஎம் படத்தில் அவர் நடிக்க மாட்டேன்ட்டார் கராத்தேமணி. அந்த கேரக்டரில் நடிப்பதற்காக என்னை கேட்குறாங்க, நான் அதுக்கு ஓகே சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இதில் எழுதியிருந்தார். சரவணன் சாருக்கு ஷாக். ஐயோ, நம்ம விட்டு சொல்லவே இல்லையா, வில்லனா நடிக்கத்தான் கூப்பிட்றவங்க சொல்லவே இல்லையே, இவர் எப்படி அனுமானம் பண்ணி ஒரு, அதுதான் ஜேம்ஸ் பாண்டு, தென்னகத்தின் தென்னிந்தியாவின் ஜேம்ஸ் பாண்டு ஜெய்சங்கர்னா சும்மாவா? சரி, இன்னும் பல செய்திகள், சுவையான செய்திகள் நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.